ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு ஆறாவது படிக்கும் ஏழை மாணவனுக்கு மகாபெரிவா அருளிய அனுகிரகத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏழை மாணவன் காஞ்சிபுரத்தில் ஆறாவது படிச்சுட்டு இருந்தான். பிற்பட்ட சமுதாய குடும்பத்தை சேர்ந்தவன். பூர்வ ஜென்ம பலனால் எப்படியோ அவனுக்கு மகா பெரியவா மீது ஒரு ஈர்ப்பு, பக்தி. அவனுக்கு அப்போ பள்ளியில் பரீட்சை நடந்துட்டு இருந்தது. பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி காஞ்சி பெரிய சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் பரீட்சை எழுதணும்னு அவனுக்கு தோணித்து. சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு மடத்துக்கு போகணும்னு நினச்சான். பெரிய சாமியை எப்படி வெறுங்கையோட பார்க்கறதுன்னு யோசிச்சான், முடிவெடுத்தான். பையன் மாநிறம், எண்ணெய் அதிகம் பார்க்காத செம்பட்டை முடி, கனமான காக்கி நிஜார், கசங்கின அரக்கை சட்டை, ரொம்ப அழுக்கேறிய சலவை பார்க்காத ஆடைகள் என்றாலும் நன்றாக துவைத்து போட்டுக்கொண்டு பளிச்சுன்னு வந்தான். நெத்தியில அங்கும் இங்குமாக விபூதி பூசியிருந்தான். அவனோ அவன் அம்மாவோ நெற்றியில் தீற்றிய திருநீர் அது. எப்பவுமே பரீட்சை காலங்களில் ஊரில் இருக்கிற பிள்ளையார்களுக்கு நிறைய டிமாண்டு. பையன்கள் பெற்றோர்கள் வேண்டுதல் காணிக்கை இதெல்லாம் நிறைய இருக்கும். நிறைய பையன்கள் ஊரில் இருக்கிற பிள்ளையாருக்கு சின்ன கற்பூரத்தை ஏற்றி வைத்து பேனா, ரைட்டிங் பேட் எல்லாவற்றையும் பிள்ளையார் பாதத்தில் வைத்து வழிபட்டு விட்டு பரீட்சை எழுதுறதுக்காக பள்ளிக்கு போகும் வழக்கம் இருந்து வந்தது. நாமும் குழந்தைகளாக இருக்கிற காலத்திலேருந்தே இது உண்டு. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறது, 11 சுற்றி, 21 சுற்று, 108 சுற்றுன்னு இப்படி பிள்ளையாரை சுற்றி வருதுன்னு நாம் குழந்தைகளாக இருக்கும்போது நிறையா வேண்டிட்டு இந்த மாதிரி பரீட்சை சமயங்களில் செய்வோம். ஆனால் இந்த காஞ்சிபுர பையன் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தான். வித்தியாசமாக யோசித்தான். இன்னைக்கு காலை பள்ளிக்கூடத்தில் பரீட்சை எழுத போகிறோமே, சீக்கிரமே எழுந்து குளித்து திருநீர் இட்டுக்கிட்டு மடத்துக்குள்ளார போய் பெரிய சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு பரீட்சைக்கு போகலான்னு காலையிலேயே கிளம்பிட்டான். மகா பெரிவாளுடைய விஸ்வரூப தரிசனம் காண வந்த பக்தர்கள் கூட்டம் நகராமல் அங்கேயே நின்றிருந்தபடி பெரியவா தரிசனம் பெற காத்து கொண்டிருந்தது. மற்ற பக்தர்களும் ஏராளமாக வந்து கொண்டே இருந்தார்கள். நாம சங்கீர்த்தனம், ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர கோஷம் காதை பிளந்தது. எல்லாரும் மகா பெரியவா தரிசனம் பண்ண காத்திருக்கிறார்கள். நம்முடைய காஞ்சிபுர பையன் இதெல்லாம் லட்சியம் பண்ணலை. அவனுக்கு வரிசையில் நிற்கணும்னு தோணலை. மகாபெரிவா தூரத்தில் ஒரு மேடையில் ஆசனத்தில் வந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்துவிட்டு விடுவிடுன்னு நேர அவரை நோக்கி சென்று விட்டான்.
மகா பெரியவா சன்னதியை நெருங்கினான். மனதில் அர்த்தம் புரியாமல் ஒரு சந்தோஷம். சின்ன பையன்னு யாரும் அவனை தடுக்கலை, கேள்வியும் கேட்கல. எல்லாருக்கும் அவன் முகத்தில் தோன்றிய ஆர்வம், பரபரப்பு ரொம்ப விசித்திரமாக இருந்தது. மடத்துக்கு போய் பெரிய சாமியை கும்பிடணும்னா அவருக்கு தகுந்ததா ஏதாவது எடுத்துட்டு போகணும்னு எப்படி அவனுக்கு தோணித்து? யாராவது சொல்லி கொடுத்தார்களோ? ம், பதில் யாருக்கும் தெரியல. அவனோட கையில் தொடுத்த ஒரு பூமாலை. அந்த மாலையை பார்த்த அங்கிருந்த பல பக்தர்களுக்கு வெவ்வேறு உணர்ச்சிகள். சிலர் குசுகுசுன்னு பேசி கொண்டிருந்தார்கள், சிலர் வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தார்கள், சிலர் வெளியே எதுவும் பேசாமல் தமக்குள்ளேயே ஆச்சரியப்பட்டு போனார்கள். கேலி வேறு. ஏன் அப்படி என்ன அந்த மாலையில்? பையன் கையில் இருந்தது துளசி மாலை. அதை பார்த்து ஏன் ஆச்சரியப்பட்டு போனார்கள் என்றால், பொதுவாக மாலை என்றால் அடர்த்தியாக கொத்து கொத்தாக துளசி தளங்களை சீராக வைத்து கட்டப்பட்டிருக்கும். ஆனால் அது அப்படி கட்டப்படவில்லை. அந்த பையன் கையில் வைத்திருந்த மாலையில் தனித்தனி துளசி இலைகளை கோணாமானா என்று ஒரு வகை தொகை இல்லாமல் தாறுமாறாக கோர்த்து தொடுக்கப்பட்டிருந்தது. துளசி இலைகள் நெருக்கமாக கட்டாமல் விட்டு விட்டு இடைவெளி தெரிய கட்டப்பட்டது. அதை மாலை என்று சொல்லவே முடியாது. இன்னொரு அதிசயம் என்னவென்றால், வழக்கமான வாழை நாரில் தொடுக்காமல் ஒரு சணல் கயிறில் இந்த மாலையை கட்டி எடுத்து வந்திருந்தான். வீட்டில் ஏதாவது பொட்டலம் கட்டிய சணல் கயிறு கண்ணில் பட்டிருக்கும். ஒருவேளை அவனே கட்டினதோ? ஆனால் சில பக்தர்கள் அந்த பையனின் பக்தியை மட்டும் மெச்சி இதெல்லாம் ஆராயவில்லை. வெறும் கையோடு வரக்கூடாது என்கிற பக்குவம் தெரிந்திருக்கிறதே என்று சந்தோஷப்பட்டு போனார்கள். மகா பெரியவா கண்ணில் எக்ஸ்ரே பார்வையாயிற்றே. ஒரு க்ஷணத்தில் அவர் பார்வை பையன் மேல், அவன் கையில் உள்ள துளசி மாலை மேல் விழுந்தது. ஒரு புன்னகை உதட்டோரம் மலர்ந்தது. இங்கே வா, பையனுக்கு கையால் ஜாடை காட்டினார். பையன் விறுவிறுன்னு முன்னாடி நடந்து வந்து பெரியவா பக்கத்தில் வந்து நின்னுண்டான். என்ன என்று அவனுக்கு புரியும்படியாக தலையை ஆட்டி சைகையில் கேட்டார் பெரியவா. பையனுக்கு பரம சந்தோஷம். கையில் இருந்த துளசி மாலையோடு பெரியவாளை நெருங்கி அவருடைய திருவடி அருகே வணங்கி அதை சமர்ப்பித்தான். பெரியவா பக்கத்தில் இருந்த அணுக்க தொண்டர் அந்த துளசி மாலையை எடுத்து வேறு இடத்தில் வைக்க குனிந்தார். வேண்டாம், தொடாதே என்று வலது ஆட்காட்டி விரலை இடப்புறமும் வலப்புறமும் அசைத்து அவருக்கு மகா பெரியவா ஜாடை காட்டினார்.
அந்த சிஷ்யரை தள்ளி நிற்கச் சொன்னார். சிஷ்யன் அப்படியே பின்னால் நகர்ந்து கொண்டான். எக்ஸாம் இன்னைக்கு இருக்கோ? பையனை பார்த்து பெரியவா கேட்டார். பையனுக்கு ஆச்சரியம். எப்படி சாமிக்கு இன்னைக்கு அவனுக்கு பரீட்சை என்று தெரியும்? ஆமா சாமி, இன்னைக்கு சயின்ஸ் பரீட்சை. துளசி மாலையை எனக்காக கொண்டு வந்தியோ? அந்த மாலையை கையில் மகாபெரிவா எடுத்தார். மேலும் கீழும் அதை ஆராய்ந்து பார்த்தார். தான் காணிக்கையாக கொண்டு வந்த மாலை சாமிக்கு பிடிச்சிருக்கு போலன்னு பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா சாமி, எங்கள் வீட்டிலேயே துளசி செடி இருக்கு, அதுலேருந்து நானே குளிச்சுட்டு பறித்து கட்டினேன். மகா பெரியவா அவனை பார்த்து சிரித்தார். கூடி இருந்த அத்தனை பக்தர்களுக்கும் பெரியவாளின் இந்த செயலால் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, நெகிழ்ச்சியாக இருந்தது. மகா பெரியவா அந்த கோணாமானா துளசி மாலையை தனது வலது கரத்தால் எடுத்து தனது தலைக்கு மேல் வைத்து கொண்டார். என்ன புண்ணியம் செய்ததோ அந்த துளசி மாலை பெரியவாளின் தலையில் ஜம் என்று அமர்ந்து கொண்டது. சுற்றிலும் நின்றிருந்த பக்தர்களையெல்லாம் மகா பெரியவா பார்த்தார். இந்த கோலத்தில் நான் எப்படி இருக்கேன், இந்த மாலை நன்னா இருக்கா என்று கேட்பது போல ஒரு பார்வை. எத்தனையோ பேர் விதவிதமான மலர் மாலைகள் வாங்கி வந்து அவர் முன்பு தட்டுகளில் நறுமணம் வீசிக்கொண்டு மலை போல் இருந்தது. ரோஜா, மல்லிகை, சம்மங்கி இவற்றால் மிகவும் நேர்த்தியாக தொடுக்கப்பட்டிருந்த மாலைகள் அவை. அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு ஒழுங்குமுறையே இல்லாமல் தவறாக கட்டப்பட்ட ஒரு மாலைக்கு உண்டான எந்தவிதமான லட்சணமும் இல்லாத ஒரு சாதாரண சிறுவன் கட்டி கொண்டு வந்த துளசி மாலை ஏனோ மகாபெரிவாளுக்கு ரொம்ப பிடித்து விட்டது. அதில் இருந்த அன்பு, பக்தி தான் பிரதான காரணம். பக்தி என்றால் என்ன என்றே அறியாத சிறு பையன் சமர்ப்பித்தது. திரும்பவும் பையன் சரேல் என்று தரையில் விழுந்து மகா பெரிவாளை வணங்கிவிட்டு எழுந்து நின்றான். சுமார் 10 நிமிடங்கள் கழித்துதான் அந்த துளசி மாலையை தன் தலையிலிருந்து எடுத்து கீழே வைத்தார் பெரியவா. புன்னகை அரும்ப அந்த சிறுவனை ஆசிர்வதித்தார். கல்கண்டும் குங்குமமும் கொடுத்தார். தன் தலையில் வைத்திருந்த மாலையை அருட்பிரசாதமாக அவனிடமே கொடுத்தார். அதன் அருமை தெரிந்தோ தெரியாமலோ பயபக்தியோடு வாங்கி கொண்டான் அந்த சிறுவன். எந்த ஒரு மாலையை பார்த்து பரிகசித்து தங்களுக்குள் விமர்சித்து கொண்டார்களோ அந்த பக்தர்கள் இப்போது நெகிழ்ந்து போனார்கள்.
அவர்களின் பரிகசிப்புக்கு உள்ளான மாலை இப்போது புனிதம் பெற்றுவிட்டது. மாலையை பெற்றுக்கொண்டு வெளியேறும் அந்த சிறுவனிடமிருந்து, குழந்தை, அதிலிருந்து 2 துளசி தழைங்களை பிச்சு என்கிட்ட தாயே, அது பெரியவா பிரசாதம் அப்படின்னு கெஞ்சும் குரலில் கேட்டார்கள் எல்லாரும், பரிகாசம் பண்ணின அத்தனை பேரும். அப்படி கேட்டவர்களுக்கெல்லாம் துளசி இலைகளை பீத்து கொடுத்துவிட்டு, எனக்கு எக்ஸாமுக்கு டைம் ஆச்சு, ஸ்கூலில் பெல் அடிச்சிருவாங்கன்னு சொல்லி மிச்சம் மீதி துளசியோடு ஓட்டமாக பறந்தான் அச்சிறுவன். எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம் அந்த குழந்தைக்கு. ஒரு சின்ன குழந்தை, அவனுடைய பக்தியை மட்டும்தான் பார்த்தா மகா பெரியவா. அந்த மாலை கோணமானான்னு இருக்கே, ஒரு நேர்த்தியாக கட்டலை, இதெல்லாம் பார்க்கல. அத்தனூண்டு பையன் தனக்காக ஒரு மாலை கட்டின்னு வந்திருக்கான் அப்படின்னு அதை ஆசையாக வாங்கி தான் தலையில் வச்சுண்டு அனுகிரகம் புரிஞ்சிருக்காருன்னா எப்பேற்பட்ட கருணை உள்ளம் மகா பெரியவாளுக்கு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.